ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம்.
Hi guys, welcome to channel. Guys, ஒரே நிமிஷம்.
ஏண்டா இன்னைக்கு நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் இருக்கிறோம். ஹாய் கைஸ், லைவ்ல இருக்கிறீங்களா?
லைவ்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.
ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் பண்ணிடலாம்.
லைவுக்கு சீக்கிரம் ஓடி வாங்க. நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அப்படியே லைக் பண்ணுங்கள், டபுள் டேப் பண்ணிங்க.
கைஸ், விஷால் லாகர்னு ஒரு சேனல் இருக்குது, நம்ம சேனல் தான். அதில் வந்து அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து லைவ் மோஸ்ட்டாக போடுறதில்ல, வீடியோ ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போடுறோம். இப்போ அதுவும் ஒரு ஒன் மந்த்தாக ஒன் ஒன் டூ வீக்ஸாக போடுறதில்ல. இனி கண்டிப்பாக ரெகுலராக வர ஆரம்பிச்சிருக்கு கைஸ். சாரி.
இன்றைக்கி நாம் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்ச நேரத்தில் நான் ஒன்று காமிப்பேன், நீங்களே சொல்லுங்கள், கண்டுபிடிங்க பார்க்கலாம். பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க.
டபுள் டேப் பண்ணுங்கன்னா லைக் வந்துடும்.
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே இருக்குன்னு சொல்லிடலாமா?
ம் நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
எல்லாருமே போயிட்டாங்க.
இது எந்த கோயில்னு சொல்லுங்கள். இங்கே வந்தவங்க கண்டுபிடிங்க. இது எந்த கோயில், இது எந்த இடம்னு சொல்லுங்க பார்க்கலாம் கரெக்டாக.
சொல்லிடலாமா?
இல்லை, அவங்களே சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியும் பார்க்குறவங்களுக்கு.
கமெண்ட் பண்ணுங்க கைஸ், லைக் பண்ணுங்கள்.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணுங்க.
இது எந்த கோயில்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். இது எந்த இடம்? இங்கே வந்தவங்க வந்தவங்களுக்கு தெரியும். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன்.
கம்மு பண்ணுங்க.
ம் கரெக்டாகிமா
கரெக்டாக தான் வச்சுருக்கிறேன்டா.
கப்பு பண்ணுங்க.
உங்களுக்கு தெரியுதா?
கரெக்டாக அந்த இடத்து
கப்பு பண்ணுங்க.
நான் கப்பு பண்ணுங்க.
இது கரெக்டாக சொல்லுங்கள், இது எந்த இடம்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.
கமெண்ட் பண்ணுங்க கைஸ். உங்களுக்கோசரம் தான் காமிக்கிறேன். இது எந்த இடம்ன்ட்டு சொல்லுங்க.
எங்க பாரு அம்மா,
இது எந்த கோயில், எந்த இடத்துல இருக்குதுன்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். கெஸ் பண்ணுங்க.
எப்படி வந்தாங்க? இங்க எப்படி வந்தாங்க?
கரெக்டாக சொல்லிட்டிங்கன்னா ஒரு கிவ்அவே தருவோம்.
<laughs> விஷால் தந்துடுவான்.
சாந்தி ரோஷினி விலாக்ஸோட ஓனர் பார்த்தீங்கன்னா தந்துடுவார். Thousand rupees guys.
சும்மா சும்மா நம்பாதீங்க.
நல்லா ஆட்டம் இருக்கணும்.
ஓகே, உங்களுக்கு தெரியலையா? இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் இருக்கிறோம். இது முருகன் கோயில் தான்.
பாரு,
நாங்கள் இங்கே ரூமில் தங்கியிருக்கிறோம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் செம்மையாக தெரியுது. அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
கைஸ், நம்ம எப்போ திருச்செந்தூர் வந்தாலுமே இந்த ரூமில் தான் புக் பண்ணுவோம்.
எப்படி வந்தாச்சு?
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நியூஸில் பார்த்துருந்தீங்கன்னா பீச்செலாம் வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ உள் வாங்குது அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க.
ஃபுல்ஸ்
அப்படி அது வைஸ் நல்லா தான் இருக்குது. நாங்களும் போய் விளாண்டோம். நிறைய பேர் விளாண்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு.
நம்ம நேராக சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போகிற இடத்துல வந்து கட்டடம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
அந்நேட்டிக்கு சுற்றி போக வேண்டியதாக இருக்குது. நாழி கிணறு வழியாக போக வேண்டியதாக இருக்குது. மற்றபடி இந்த கடல் உள்வாங்குது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. மக்கள் எப்போ போல் குளிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
நான் நாங்கள் ரெண்டு நாள் போனோம். அது அப்பயும் எதுவும் தெரில, உள் வாங்குற மாதிரிலாம் எதுவும் தெரில கைஸ் எங்களுக்கு.
பாக்கி பண்ணுங்க.
பாருங்கள் ரோஷினி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா.
<laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க.
ரோஷினி காமிக்கலாமா கைஸ்? காமிக்கலாம்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஒரு ரெ ரெசிடென்சி விஷாகா. எங்களை சுற்றி நிறைய ரூம் இருக்குது. ரோஷினி பாரு.
ஐ ஐ
நல்லா நல்லா நில்லு, நல்லா நில்லு.
ஆ, இங்கே பாரு, லைக் பண்ணுங்கன்னு சொல்லு,
ஏக் பண்ணுங்க,
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு,
சப்ஸ்கிரைப் பண்ணு.
பாக்கி பண்ணுங்க,
ஷேர்
நல்லா பேசு பேசு. ஏ
சாலு
அண்ணா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்லா பேசு பேசு.
அண்ணா பாக்கி பண்ணுங்க.
ஏ, நல்லா
Okay bye.
Bye.
ஆ
Okay guys, இதுதான் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில்.
பார்த்தீங்களா கைஸ், க்யூட்டாக பேசுனா.
பார்த்தீங்களா? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோபுரத்தில் பாருங்க ஒரு வேல் அருமையாக இருக்குது. மயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன போது மயில் ரெண்டு இருந்தது. அது வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் போட்டுறேன்.
கூட்டிகிட்டு வா, நான் போகிறேன்.
கைஸ், நாங்கள் பீச்சில் விளாட்றது மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் ஜாலியாக விளாண்டுருந்தோம். பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலுக்கு போகிற வீடியோ எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம்.
கோபுரத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க?
பீச்சு மட்டும்தான் கவர் பண்ண முடியல கைஸ். அது எப்படியாச்சும் கவர் பண்ணி நாங்கள் உங்களுக்கு சாட்டர்டே சண்டே கூட வீடியோ கொடுத்துருவோம் guys.
என்ன பண்ணுவேன்?
Vishal vlogger Y T subscribe பண்ணுங்கள். நம்ம அதிகமாக வீடியோ லைவ் போடுறதில்ல, வீடியோ ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடுறோம்.
எத்தனை எத்தனை பேர் திருச்செந்தூர் வந்திருக்கிறீங்க?
பார்த்து
கமெண்ட் பண்ணுங்க.
ஏதாவது சேலஞ்ச் இருந்தால் கொடுங்க கைஸ், இப்போயே கொடுங்க, நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே கைஸ், நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் போட்டுருக்குறோம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. இங்கே க கடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது.
வா, எங்க போற? வா உள்ள.
திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் கூட்டம் வரதா செய்யுது. ஆனால் அப்பப்போ போயிடறாங்க. அப்படி ஒன்றும் இல்லை. நேற்று சரியான கூட்டம், சாமி பார்க்க கொஞ்சம் லேட்டாச்சு. இன்றைக்கி போய் பார்த்தா சீக்கிரமாக பார்த்துட்டு வந்துட்டோம்.
நாங்கள் ரெண்டு மூணு வாட்டி க சாமி பார்த்துட்டோம் கைஸ்.
பசி பண்ணுங்க, பசி பண்ணுங்க,
ஒரு அரை மணி நேரத்துக்கு கூட பார்த்துடலாம். ரோஷினி பாருங்க, வா.
நீ நல்லா பேசு.
ம்.
ம், ரோஷினி.
பசி பண்ணுங்க,
ம் ம்
விட்டுறாதடா.
ம்
பசி பண்ணுங்க,
என்ன பண்ணுறது?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏக்கு போடுங்க,
லேக் போடுங்க.
ஓகே கைஸ்,
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூரில் தான் இருக்கிறோம்.
வீடியோ கூடிய சீக்கிரமாக வந்துடும்.
ஏய்,
உங்களுக்கு காமிக்கிறேன்.
உங்களுக்கு ஏதாவது சேலஞ்ச் வேணால் இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னா என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள்.
திருச்செந்தூர் கோபுரம் பார்த்தீங்களா? லைவ்ல இருக்கிறங்க திருச்செந்தூர் கோபுரம் பார்த்தீங்களா? இப்போ காமிச்சேன். பார்க்கலன்னா சொல்லுங்கள், மறுபடியும் காமிக்கிறேன்.
கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.
கம்ம பண்ணுங்க, ஏக்கு போடுங்க, ஏக்கு போடுங்க, கப்பு கப்பு.
கப்பு பண்ணுங்க.
நாங்கள் எடுத்துக்கிற ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. எந்த ஒரு பயமே கிடையாது.
சேஃபான ரூம் தான்.
நாங்களும் இருபது வருஷமாக வர்றோன்னு சொல்லு.
கோயிலுக்கு கோயிலுக்கு போகிறதுக்குமே அதே மாதிரி கடலுக்கு செல்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த ரூம்ல இருந்து.
பசி பண்ணுங்க, ஏக்கு போடுங்க, பசி பண்ணுங்க,
இருபது வருஷமாக நாங்கள் வந்துட்டுருக்குறோம்.
பசி பண்ணுங்க,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் கோபுரம் பார்க்காதவங்களுக்கு பார்த்துக்குங்க, மறுபடியும் காமிக்கிறேன்.
பசி பண்ணுங்க.
இந்த திருச்செந்தூர் முருகன் கோபுரம். சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. வர முடியாதவங்க, வர முடிஞ்சவங்க லீவில் வந்து தரிசனம் பண்ணுங்க.
இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவ் தானே? நீங்கள் எங்கெங்கே ஊருக்கு போனீங்க அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.
நாங்கள் திருச்செந்தூர் வந்திருக்கிறோம்.
அடுத்தது பழனிக்கு போவோம் ரிட்டன். நீங்கள் எங்கே போகிறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
திருச்செந்தூரில் கூட்டம் வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அப்பப்போ போயிடுது. ஒன்றும் மோசம்லாம் கிடையாதுங்க. கடலில் உள் வாங்கலை. ஓகே கைஸ், கோபுரம் பார்த்தீங்களா? இங்கே எல்லா பக்கமே ரூம் இருக்குதுங்க.
ரோஷினி
ரூம் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலே இருக்குது, ஹை ரேஞ்சுக்கும் இருக்குது. நம்ம இஷ்டம் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பசி பண்ணிக்கோங்க.
மலையில் பார்த்திங்கன்னா மயில், அப்புறம் யானை, குரங்கு எல்லாமே இருக்குது.
பசி பண்ணுங்க.
இங்கே வந்து சேவல்
பசி பண்ணுங்க.
சேவல் சேவல் அப்படியே உட்காந்துட்டு ஆடிட்டு இருக்கு.
பாபா பசி பண்ணுங்க. எங்க பண்ண பசி போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ம்
பசி பண்ணுங்க.
கடல் தான் இந்த ஊருக்கே இதாக இருக்கும். கடல் சூப்பராக இருக்கும்.
கடல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பையன் என்னோடய பையனும் பிள்ளையும் பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே கடல்லையே விளையாண்டுருந்தாங்க. வரவே மாட்டேன்ட்டாங்க. கடலில் அத்தனை மக்கள் குளிக்கிறாங்க, அத்தனை பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நாங்கள் போகும்போது கூட்டம் நிறைய இருந்தது. ஆனால் மூவ் ஆகிட்டே இருந்தது. சீக்கிரம் தரிசனம் முடிச்சுட்டு வந்துடும். தெரியுதுங்களா அந்த கோபுரம்? வேல் நல்லா தெரியுதுங்களா? முருகனுக்காவது லைக் போடலாமே நீங்கள் பார்க்குறவங்க. டபுள் டேப் பண்ணுங்க.
பண்ணுங்க. ஏக்கு போடுங்க. பசி பண்ணுங்க. அண்ணா பசி பண்ணுங்க.
பாருங்க கைஸ், நம்ம சொன்னது அப்படியே சொல்லிட்டு இருக்கா.
ரோஷினி பாப்பா வருங்க. நம்ம ச சொல்லாததுக்கு முன்னாடியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறா. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
பசி பண்ணுங்க.
திருச்செந்தூர் முருகன் கோயில்.
சாந்தி சாந்தி நல்லா பேசு.
பசி பண்ணுங்க.
ம் இதாம்ல சாந்தி.
மக்கன பண்ணுங்க.
ம் ம் நல்லா நல்லா நீட்டாக பேசணும்.
சொல்லுக்கிட்டே. ம்
நல்லா பேசு.
பேச தெரியும்.
ம் இங்கே சரி சொல்லு.
பசி பண்ணுங்க.
அங்கே பார்த்து சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு. இங்கே வர, இங்கே பார்த்து சொல்லு. ம் ம் சொல்லு.
சொல்லு.
ம்
அப்போ
சரி சரி, கோபுரம் பாருங்க.
சொன்னா தான் மாப்பிள நல்லா பேசினா தானே நல்லா
அதே அத்தனை தான் காமிக்கிறேன்.
ம்.
பக்கிட்டு பண்ணுங்க.
லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடலாமே.
வரல, வரல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளியராக தெரியுதா கோபுரம்?
நம்ம நாங்கள் திருச்செந்தூர் வந்தாலே இந்த ரூம் தான் புக் பண்ணுவோம். அப்புறம் வந்து கைஸ் அந்த ஹோட்டல் ஒன்று நாங்கள் பார்த்து வச்சுருப்போம், அந்த ஹோட்டலுக்கு மட்டும் தான் போவோம்.
Okay friends, bye.
Ramesh Iyer, Ramesh.
Bye guys.